இப்போ யூத வழிகாட்டிகள் இருந்தாங்க. யூத வழிகாட்டிகளுக்கு முன்னாடி இயேசு வந்து யூத வழிகாட்டிகள் நமக்கு முன்னே இருந்தாங்கன்னு சொல்லி ரொம்ப பயந்து போயிருந்தாரா? இவங்கெல்லாம் தேவனால ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க, தேவனால் நியமிக்கப்பட்டவங்க அப்படின்னு இருந்தாரா? குற்றப்படுத்தலையே அவங்கள. அவங்க என்ன செஞ்சாங்களோ அதுதான் அவர் சொன்னாரு. அப்படியானால் தேவனால் நியமிக்கப்பட்ட அப்போஸ்தலனாகிய பேதுரு பவுல் குற்றப்படுத்திட்டாரா? இல்லையே. அவர் என்ன செஞ்சாரோ அதுதான் அவர் எதிர்த்தாரு. அப்படியானால் தேவன் நல்லதானே செஞ்சிருக்காரு, நன்மை தானே. பேதுரு அதை ஒப்புக்கொண்டார்ல, இப்ப நாமளும் ஒப்புக்கொண்டு தான் ஆகணும். இல்லை இல்லை அதெல்லாம் சரி, இல்லை இல்லை அப்படின்னம்னா பிள்ளைகள் கெட்டதை மற்ற பிள்ளைகளும் பின்பற்றுவார்கள். கலாத்தியர் 2:13 மற்ற யூதரும் அவனோட கூட மாயம் பண்ணினார்கள், அவர்களுடைய மாயத்தினாலே பர்னபாவும் இழுப்புண்டார். நாம் இப்படி சொல்லாமே, பர்னபாவே மற்றவர்களே அது என்னுடைய காரியம், என்னுடைய தனிப்பட்ட காரியம், நீங்க யாரும் பின்பற்றாதீங்க. அப்ப நீங்க தனியாவே செஞ்சிருக்கணும், யாருக்கு முன்னாடி செய்யக்கூடாது, யாருக்கு தெரியறது மாதிரி செய்யக்கூடாது. யாருக்கும் தெரியறது மாதிரி செய்யும் போதுதான் அது பிரச்சனை. உங்களுடைய விசுவாசம் உங்களோடு இருக்கும் என்றால் நீங்கள் தனிப்பட்ட வகையிலே செய்யுங்கள். அதை பின்னாடி நம்ம பார்க்க போறோம். தனிப்பட்ட வகையிலே செய்தால் யாரும் இடறி போக மாட்டாங்க. ஆனால் அதை பார்க்கும்படி செய்கிற போது, அதை பார்க்கும்படி செய்துவிட்டு நாம் குற்றமாக இருந்து கொண்டு மற்றவர்களை குற்றம் சாட்டும் போது அங்கே பிள்ளைகள் கண்கள் திறக்க தேவன் வேலை செய்கிறார். இவர் ஒழுங்கா இல்லையே, இருக்காரா இல்லையா, இது சரியில்லையே, இது வெளிப்படையா இல்லையா? ஏற்கனவே அவர் சொல்லிவிட்டுட்டு பிறகு அவர் மாயம் பண்ணும்போது அதில் இழுப்புண்டு போயிட்டாங்களே, அப்ப கடிந்து கொள்ளப்படும் பிள்ளைகள் கண்டுபிடிக்க மாட்டாங்களா? ஒருவேளை இந்த நாட்களில் இது வந்து நியாயப்பிரமாண சட்டம் இருந்தபடினால அவங்களுக்கு அந்த நாள் குழப்பமாக கூட இருந்திருக்கலாம். ஆனாலும் இது மாயம் பண்ணுவதாக தேவன் கண்டுபிடித்தார். அப்போ என்னுடைய தனிப்பட்ட ஒரு பெற்றோராக இருக்கிற நான் தனிப்பட்ட வாழ்க்கையிலே பிள்ளைகள் காணும்படி என்னுடைய விசுவாசம் இருந்தால் என்னோட எனக்கு மட்டும் இருக்கணும், யாருக்கும் தெரியக்கூடாது. பிள்ளைகள் இடறுவார்கள் என்றால் நான் செய்யாதிருப்பது நல்லது. ஏனென்றால் அந்த பிள்ளைகள் அவரை பெற்றோரை பின்பற்றுகிறார்கள். பின்பற்றுகிறபடினாலே மற்ற பிள்ளைகளையும் அப்படி நடத்துகிறார்கள். அதனாலே மற்ற பிள்ளைகளும் கெட்டு போய்விடுகிறார்கள். அதனாலே இது நாம் ஆத்துமாக்களை இடர் பண்ணுவதும் அழிக்க பண்ணுவதுமான தவறான வேலை செய்கிறதாக கர்த்தர் நம்மளை குற்றம் சாட்டுகிறார். கலாத்தியர் 2:14 சொல்லுகிறார், ஆத்துமாக்களை இடறுவதை அழிக்கப்படுவதை தேவனை சாதாரணமாக எடுத்துக்கொண்டாரா?
மிகவும் ஜாக்கிரதையாக இருந்து பேதுருவை தனியாக சொன்னாரா, எல்லாருக்கும் முன்பாக சொன்னாரா? இனிமே யாரும் அது மாதிரி செய்யக்கூடாது என்பதில் தேவன் தெளிவாக இருந்தார். இது ஒரு தனியாக பேசுகிற பாவமா? இது ஒரு சகோதரனுக்கு விரோதமான பாவமா? சகோதரனுக்கு விரோதமான பாவம் என்றால் தனியாக தாங்க பேசணும். இது கர்த்தருக்கு விரோதமான பாவம், பிள்ளைகளை இடர பண்ணுகிற பாவம், பிள்ளைகளை கெடுக்கிற பாவம், மாயம் பண்ணுகிற பாவம். இது பேதுருவுக்கும் பவுலுக்குமான தனிப்பட்ட பிரச்சனை கிடையாது. இது தேவனுக்கும் மனிதனுக்குமான பிரச்சனையா இருக்கிறபடினாலே, இது மற்றவங்களை கெடுக்கிற பிரச்சனையா இருக்கிறபடினாலே, இது பொதுவாக சொல்லப்பட வேண்டியது, எல்லாருக்கும் முன்னாடி சொல்லப்பட வேண்டியதாக இருக்கிறது. அதுல பவுல் தேவன் ஆவியானவர் நீதியானவராக இருக்காரா, இல்லை குற்றப்படுத்துவோமா? குற்றப்படுத்தக்கூடாது. நாம் குற்றப்படுத்துவதையே வழக்கமாக கொண்டிருந்தால் நாம் குற்றப்படுத்தான் செய்வோம். நம்முடைய காரியங்களை நீதியாய் பகிர்த்து பார்க்கிற ஒரு பெற்றோராய் நாம இருக்கணும். பாருங்க, நம்ம துணிகரமாய் எது ஒன்று பேசாத நம்ம கவனமா பயந்து பேசணும். சில நேரங்கள் நம்ம அறியாமல் பேசுகிறோம், கர்த்தர் நம்மை மன்னிக்கட்டும். ஆனால் அறிந்த பிற்பாடோ நாம் மிகுந்த கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் நாம் பேசுவோமாக. ஆபிரகாம் தேவனிடத்தில் பேசும்போது கோபம் வராது இருப்பதாக, இன்னும் ஒரு விஷயம் பேசுகிறேன் கோபம் வராது இருப்பதாக சொன்னார். யோனா அப்படி பேசல. நீ நல்லதா, நல்லது, தேவன் மன்னிக்கிறார். எவ்வளவு பெரிய சகிப்புத்தன்மை. ஒரு பிள்ளை மிகுந்த வளர்ந்த பிள்ளையா இருக்கிறது, ஒரு பிள்ளை பலவீனமான பிள்ளையா இருக்கிறது. எல்லாவற்றையும் நாம் சகித்து அதை நாம் செய்ய வேண்டும். பாருங்க, அந்த பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கிறாரு, அந்த பிள்ளைக்கும் உடை கொடுக்கிறாரு, இந்த பிள்ளைக்கு கொடுக்கிறாரு. அது மட்டுமே முக்கியமா? அது மட்டும் முக்கியமா? அந்த பிள்ளைகளிடத்தில் சகித்து கொண்டிருக்கிறார் இல்லையா, அதுதான் முக்கியமாய் பார்க்கப்படுகிறது. அந்த பிள்ளைகள் இடராதபடி அந்த பிள்ளைகளை தாங்குகிறார் இல்லையா, அதுதான் பார்க்கப்படுகிறது. பேதுரு ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் சொன்னார். பிறகு சபிக்கவும் சத்தியம் பண்ண தொடங்கினார். ஆனால் ஆடுகளை அவரிடத்தில் ஒப்பு கொடுத்தார். பார்க்க இருதயத்தை பார்க்கிறாரா? அதுதான் பிள்ளைகள் கவனிப்பார்கள். அவர்களுக்கு தேவையானது கொடுப்பது பிரதானம் அல்ல. பாருங்கள், நான் ஆவிக்குரிய நன்மைகளை வைத்திருக்க அப்போஸ்தலனாகிய பவுல் கேட்கிறாரு, பூமிக்குரிய நன்மை அறுத்தா பெரிய காரியமான்னு கேட்கிறார். பெரிய காரியம் எது? ஆத்தும காரியமா மாம்சத்துக்குரிய காரியமா? ஆத்தும காரியத்தை முக்கியமா மாம்சத்துக்குரிய காரியங்கள் தானாய் கிடைக்கும், அது சந்தேகமே இல்லை. ஆத்துமாவிற்கான காரியங்களைத்தான் நாம் முதலாவது கவனமாய் தேடிக்கொண்டிருக்க வேண்டும். என்னுடைய பிள்ளைகள் அதிலே நடக்கும்படி நான் முக்கியமாக செய்கிறேன். எனக்கு பிள்ளைக்கு எல்லாம் கொடுக்குறேன், உயர்ந்த வகையான செல்போன், உயர் வகையான கார், உயர் வகையான துணி உடைகள். ஆனால் ஆத்துமாவிற்கு தேவையானதை இடர பண்ணி கொண்டிருக்கிறேன்.
அப்போ அந்த பிள்ளை பார்க்குது, இதெல்லாம் என் பிள்ளைக்கு பொருட்டே கிடையாது, ஆனா அதுதான் பொருட்டா காணப்படுது. அப்படின்னா என் பெற்றோர் என்ன செய்யணும்? என்னுடைய பிள்ளை என்ன விரும்புகிறான்? என்னுடைய மகன் யோனத்தான் என்ன விரும்புகிறான்? நான் தேடணும், தேடணும். அதை சவுல் தேட மறந்தார். இஸ்ரவேலின் மேய்ப்பர்கள் தேட மறந்தார்கள். பரிசேயர் சதுசேயர் சமயத்தார் தேட மறந்தார்கள். யூத வழிகாட்டிகள் தேட மறந்தார்கள். ஆனால் பவுல் தேடினார், ஆபிரகாம் தேடினார். நாம் அந்த அடிச்சுவடி இயேசு தேடினார், நம்முடைய பரமபிதா தேடினார். நாம் இவைகளை பார்க்க வேண்டும். நாம் ஒரு தனிப்பட்ட காரியத்திற்கும் பொதுவான காரியத்திற்கும் வித்தியாசத்தை நாம் காண வேண்டும், காண முடியும். நமக்கு அறிவு இருப்பதினாலும் பெற்றோராய் இருப்பதினாலும் பிள்ளைகளை நாம் நம்முடைய அறிவினாலே இஸ்ரவேலுடைய மேய்ப்பர்களைப் போல நாம் மற்றவர்கள் கெடுக்க காரணமா இருக்கலாமா? அது இன்னும் நாம் பேசலை, இனிமே தான் பேச போறோம். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 6-8 ஒரு காரியத்தை ஆகிலும் நாம் தேவனிடத்தில் விசுவாசமா இருக்கிற யார் ஒருவருக்கும் இடரல் உண்டாக்கத்தக்க நடந்து கொள்ளலாமா? அப்படி நடந்து கொண்டால் தேவனுடைய கோபம் அவன் மேல் எந்த அளவுக்கு பெரிதாக இருக்கும்? என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடரல் உண்டாக்குறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்தில் அவனை அமிழ்த்துகிறது அவனுக்கு நலமாயிருக்கும். இடரல்கள் வரும். ஆனா எந்த மனுஷனால் வருதோ அவனுக்கு ஐயோன்னு சொல்றார். இப்போ நாம அவனா இருக்கலாமா? அந்த ஐயோ மனுஷனாக நம்ம இருக்கலாமா? நான் இருக்கலாமா? ஒரு பெற்றோர் இருக்கலாமா? இடரல் வரும், ஒருவேளை இடரல் வரும். இயேசு இடரலா இருக்கிறார், அவருக்கு ஐயோன்னு சொல்லுவாரா? பிதா சொல்றாரா? இப்ப நான் இடரல முன்னாடி வைக்கலாமா? தேவன் இடரல முன்னாடி வைக்கிறார் அப்படி சொல்றார், நான் வைக்கலாமா? அப்ப எதுக்கு வச்சா? அப்ப எதுக்கு அது ஆமாண்டு அவரே வைக்க சொல்லிட்டு அவர் அவனுக்கு ஐயோன்னு எதுக்கு சொல்றாரு? என்ன பதில் சொல்லுவோம்? தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்னாடி இடரல வைக்கிறாரு. இயேசு இடரலாக இடறலுக்கான கல்லா இருக்கார். அவரே இடரல முன்னாடி வைக்கிறாரா? அவரே அந்த வேலையை செய்கிறாரா? இடறி போவதற்கான வழிகளை அவன் அடிக்கடி அந்த வேலையை செய்கிறார் அவரு. பாருங்கள், இப்போ பிதாவினுடைய காரியங்களை பார்த்தீங்கன்னா அதுபோல நம்ம இடரல் இன்னைக்கு வைக்க முடியுமா? பாருங்கள், இன்றைக்கும் அன்றைக்கும் இருக்கிற வித்தியாசங்களை முதலாவது பார்க்கணும். அப்போ இதை சொல்லுகிற வார்த்தைகளை நாம் புரிந்து கொள்ளணும். பாருங்க, நம்ம நன்மை தீமை வைக்கிறோம், அதுல நம்ம விசுவாசிக்காம இடறி போனா வைக்கிற அந்த அந்த வார்த்தையை சொல்லிட்டோம் இல்லையா, அதுக்காக குற்றவாளி கிடையாது. நாம தெரிந்தே ஒரு மனுஷங்களை இடர பண்ணுவதற்கே காரணமா இருந்தா பேதுரு மாதிரி என்ன ஆகும்? என்ன ஆகும்?
பாருங்க, அப்போ அவர் ஏன் கடிந்து கொள்ளப்பட்டாரு? அவர் வாட்டில் இடர்ல இருந்து போட்டுமே, அவர் ஜெயிக்கல, அதுக்கு நான் என்ன பொறுப்பா? பர்னபா இல்லை போண்டா நானா பொறுப்பு? நான் அவருக்கு வச்ச முன்னாடி சோதனை வச்சு அவர் ஜெயிக்கல அப்படின்னு சொல்லி தப்பிக்க முடியுமா? ஐயோன்றார். இப்ப காரியங்களை நாம் பகுத்து பார்க்க கற்றுக்கொள்கிற பிள்ளைகளாக நிச்சயமாக இருக்கிறோம். தெரியும், கண்டிப்பா தெரியும். இப்போ நமக்கு இருக்கிற அறிவுக்காக மற்ற சகோதரனை இடர பண்ணுவதற்கு நாம் இந்த வேலை செய்கிறோம். ரோமர் 14:13, நம்முடைய சகோதரரை குறித்து நாம் எப்படி நடந்து கொள்ளணும், என்ன நடந்து கொள்ளும்படி கர்த்தர் கேட்கிறார். இப்படி இருக்க நாம் இனிமேல் ஒருவரை ஒருவர் குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருப்போமாக. ஒருவனும் தன் சகோதரனுக்கு முன்பாக தடுக்கலையும் இடரலையும் போடலாமா போடக்கூடாதா? தேவன் இடரலையும் தடுக்கலையும் வைக்கிறார், நமக்கு முன்னாடி வைக்கிறார். நான் வைக்கலாமா வைக்கக்கூடாதா? போடலாகாதுன்னு சொல்றார். அப்ப என்ன பிரச்சனை, என்ன எப்படி அப்போ அதுக்கு எப்படி பதில் சொல்லுவோம்? அப்போ எப்படி பதில் சொல்லுவோம் பாருங்க. அப்ப முந்தின காரியங்களையும் இப்பொழுது கிறிஸ்துவுக்கு இருக்கிற காரியங்களையும் நாம் பகுத்து பார்க்காமல் இருப்போம் என்றால் அது எப்படி? அப்போ அங்கதான் நம்ம நம்முடைய அறிவினால மக்களை கெடுக்கிறோம். இதுல மக்களை நம்ம தண்ணியை குடிச்சிட்டு குழப்பி விடுறோம். அப்படிப்பட்ட பெற்றோரா நாம் இருக்கலாமா? இப்படி நாம் முட்டி தள்ளி விடுறோம். கர்த்தர் சொல்றாரு, இப்படி இருக்க ஒருவர் ஒருவர் குற்றவாளி தீர்க்காதிருங்க, ஒருவனும் தன் சகோதரனுக்கு முன்பாக தடுக்கலும் இடரலும் போடக்கூடாதுன்றார். அப்படிங்க தீர்மானமா இருங்கன்னு சொல்றார். ஆனா நாம என்ன செய்றோம்னா, நான் போடுறேன்றேன், போட்டு இடர பண்றோம். அப்ப தேவன் நம்மளை நல்ல பெற்றோர் என்று அழைப்பாரா? பின்பற்றுகிற பிள்ளைகளை நாம் கெடுத்து கொண்டிருக்கிறோம். அப்ப தேவன்ற நம்ம அன்பான சிந்தையாது. தேவன் போடுன்னா நம்ம போடுவோம், அன்பான சிந்தை. தேவன் போடக்கூடாதுன்னா நம்ம போடக்கூடாதுல்ல. தேவன் கெடுக்காது என்ன, நம்ம யாரையும் கெடுக்கக்கூடாதுல்ல. பழி வாங்குறது எனக்குரியன்னா நான் யாரையும் பழி வாங்கக்கூடாதுல்ல. இடர பண்ணக்கூடாதுன்னா இடர் பண்ணக்கூடாதுல்ல. இடர பண்ணுன்னா நாம் பண்ணுவோம், பழி வாங்கினா பழி வாங்குவோம். அப்ப நம்ம அன்பா இருக்கிறோம். தேவன் செய்யாதேங்கும் போது நான் செய்வேங்கும் போது அப்போ அதையும் இதையும் ரெண்டையும் கலந்து பின்பற்றி என்னுடைய அறிவு நிமித்தமாக மற்றவர்களை கெடுக்கிற பெற்றோரா நான் இருக்கலாமா? மறுபடியும் சொல்லுவோம், அது என்னோடு இருந்தா, யாருக்கு தெரியாம இருந்தா யாரும் பின்பற்ற மாட்டாங்க. அது மற்றவன் பார்க்கிற பொழுது அவன் பின்பற்றி விடுவான். அப்ப செய்யாதேன்றார் கர்த்தர், செய்யாதே அப்படின்றார். உன் அறிவு நிமித்தம் இருக்கட்டும், இருந்து போகுது.
மற்றவன் உன்னை பார்த்து கெட்டு போறான் இல்லையா, அதுக்காக நீ என்ன செய்யாதே, செய்யாதேன்றார். சாப்பாட்டே சாப்பிடாதன்றார். பாருங்க, ரோமர் 14:15-16 போஜனத்தினால் நம்முடைய சகோதரரை நாம் கெடுக்க முடியுமா? அப்படி நாம் நடந்து கொண்டால் தேவனிடத்தில் அன்பாய் நடக்கிறோமா? ஒரு சாப்பாட்டு காரியத்திலேயே நம்ம அன்பா நடக்கிறோமா இல்லையாண்டு தேவன் கவனிக்கிறார். இந்த விதமான பெரிய பெரிய காரியங்களை செய்து ஆத்துமாக்களே நம்ம கெடுத்து அவங்கள தூற்றி விட்டான், அது தேவன் எவ்வளவு பெரிய வருத்தம் தேவனுக்கு இருக்கும். ரெண்டையும் நம்ம கலப்பமே, செய் என்ற செய்த காரியங்களையும் செய்யாத என்ற காரியத்தையும் பகுத்து பார்க்க, அந்த பேசுவதற்கு நமக்கு ஆதாரங்கள் சொல்ல முடியுமா? நம்ம எப்படி சொல்லுவோம்? அப்போ ஒரு சாப்பாட்டு காரியத்திலே கர்த்தர் சொல்றாரு, ரோமர் 14:15 போஜனத்தினாலே உன் சகோதரனுக்கு விசனம் உண்டாக்கினால் நீ அன்பாய் நடக்கிறவன் அல்ல. ஒரு சாப்பாட்டு காரியத்திலே அதனால அந்த சகோதரன் என்ன ஆவாரு? கெடுக்காதே. என்ன சிந்திக்கும்படி சொல்றாரு? கிறிஸ்து அவனுக்கும் தான் மரிச்சிருக்காரு, அவனுக்காக. அப்படின்னா இவ்வளவு பெரிய ஒரு சாதாரண அடிநிலை காரியத்தில் ஒரு சாதாரண சாப்பாட்டிலேயே ஒரு சகோதரன் கெட்டு போறானா கெட்டு போக கூடாதா அப்படின்னு நம்ம பார்க்கணுமா வேண்டாமா? பாருங்க, நம்முடைய நன்மையா இருக்கலாம், அது சாப்பாடு நன்மை தான், அவனுக்கு விசனமாகுதா என்று பார்க்கணும். அப்போ அவன் பலம் உள்ளவனா இருக்கலாம், பலவீனமா இருக்கிறான் அவன். உங்கள் நன்மை தூசிக்கப்பட இடம் கூடாதிருங்கள். அப்ப சாப்பாடு நன்மையா? நன்மை. நீ சாப்பிடு நன்மையா? நன்மை. ஆனா அவனுக்கு முன்னாடி நம்ம சாப்பிடுறோம் இல்லையா, அவனுக்கு முன்னாடி விசனம் உண்டாக்குறோம் இல்லையா, அதுதான் அன்பா நடக்கிறவன் இல்லைன்னு சொல்றார். அதனாலதான் அவனுக்கு கெடுத்தோம். பாருங்க, அப்ப கவனிக்கப்பட வேண்டியது எங்கேன்னு கேட்டீங்கன்னா, ஒருவனுக்கு முன்னாக நான் அதை செய்கிற பொழுது அவன் கெடுக்கிறதுக்கு நான் காரணமாயிருந்தேன், அவன் அழிந்து போறதுக்கு நான் காரணமாயிருந்தேன். ஒன்று செய்யாதென்றார். நஷ்டங்களையும் அநியாயங்களையும் பெற்றோராகிய நாமோ சகித்துக் கொள்ளுங்கள் என்றார். பிள்ளைகளை வளர்ப்பதற்காக பெற்றோராகிய நாமோ சகித்துக் கொள்ளுங்கள். ரோமர் 14:21 ஒரு சகோதரன் ஒருவன் என்னுடைய செயலை பார்த்து இடறுவான் என்றால் கர்த்தருடைய கட்டளை என்ன? ரோமர் 14:21, மாம்சம் புசிக்கிறதும் மதுபானம் பண்ணுகிறதும் மற்ற எதையாகிலும் செய்கிறதும் உன் சகோதரன் இடறுகிறதற்காவது தவறுகிறதற்காவது பலவீனப்படுவதற்கு ஏதுவாயிருந்தால் அதை செய்து கொள் என்று சொல்றாரா? ஒன்றையும் செய்யாமல் இருப்பது நன்மை என்றாரா?
நான் இதெல்லாம் கருத்தில் கொள்ள மாட்டேன். எனக்கு எவ்வளோ அறிவு இருக்கு, எனக்கு எவ்வளோ திறமை இருக்கு, எனக்கு எவ்வளோ அதிகாரம் இருக்கு, இதுதான் நம்ம யோசிச்சுட்டே இருக்கோம். எனக்கு பொறுப்பு இருக்கு அப்படின்னு யோசிக்க வேணாமா? நான் அவனையும் வளர்க்கணும் அப்படிங்கிறது வேணாமா? அதுக்கு தான் இவ்வளவு செய்யறோம். அப்ப அதையே நம்ம மறக்கிறோம். முக்கியமான தாட்சி இங்கதான் இருக்கு. இதெல்லாம் இருந்தும் கூட 1 பேர் 5 பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கட்டாயமா அதை செய்யக்கூடாதுன்றார். இடறி போகும்படி செய்யக்கூடாது. நல்ல மந்தைக்கு மாதிரியா நீ கண்காணிப்பு செய்யன்னு சொல்றாரு. இப்போ சகோதரன் இடறுவதற்காவது தவறுகிறதுக்காவது பலவீனப்படுகிறதுக்காவது ஏதுவாயிருந்தால் அவைகள் ஒன்றையும் செய்யக்கூடாதுன்றார். அது நன்மைன்றார். அப்போ நம்ம இப்ப பார்க்கிறோமா, பிள்ளைகள் பார்ப்பாங்களா, இவர் நன்மை செய்யறாரா நன்மை செய்யலையா? என்னை அடிக்கடி செய்யற செயல் மூலமா இடர பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்ப இது இடர் பண்ணும்போது அது என்னுடைய செயல் சொல்ல முடியுமா? அப்ப ஏன் அந்த பிள்ளைகளுக்கு முன்னாடி நம்ம செய்யறோம்? தனியா செஞ்சுக்கணும். மாம்சம் புசிக்கிறதும் இது ஒரு தவறா? சில மக்கள் சொல்றாங்க மதுபானம் வெறிக்காம நீங்க குடிச்சுங்க அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, வெறிக்காம குடின்னு சொல்றாரா? தகுதி இல்லைன்றார். அப்ப இதெல்லாம் நம்ம மக்களை உற்சாகப்படுத்துறோமா? இப்படி பாருங்க, வெறிக்க அவன் குடிக்கிறானா வெறிக்க குடிக்கலையா அப்படின்னா அது ஒரு பெரிய காரியமா? அதை கேட்கலாமா? அந்த பழக்கமே முதலாவது தவறு இல்லையா? பாருங்க, சில மக்கள் அதை கூட ஆதரிக்கிறாங்க. நாமும் அது வேண்டாம். சகோதரன் இடறுவதற்காக இருந்தால் ஒன்றையும் செய்யாதிருப்பதான் நன்மை என்றார். ஒரு சாப்பாடு, ஒரு சாப்பிடுறது, குடிக்கிறது, இது எதுவுமே நீ என்ன செய்யாத, நன்மை தூசிக்கப்பட இடம் கொடுக்க கூடாதுன்னு சொல்றார். 1 கொரிந்தியர் 8:9-10. நம்முடைய சகோதரன் என்னுடைய செயலினால் துணிவு கொண்டு கெட்டுப்போக நான் காரணமாயிருந்தால் நான் என்ன செய்யக்கூடாது? துணிச்சல் எப்படி வந்தது? நாம் செய்கிற செயலை அந்த சகோதரன் பார்த்ததினாலே. 1 கொரிந்தியர் 8:9-10. ஆகிலும் இதை குறித்து உங்களுக்கு உண்டாயிருக்கிற அதிகாரம் எவ்விதத்திலும் பலவீனருக்கு தடுக்கலாதபடி பாருங்கள் தான் என்ன அர்த்தம்? பாருங்கள்னா பார்க்கிறேன் கண்ணுட்ட பார்க்கிறதா? ஜாக்கிரதையா இருங்க, சுறுசுறுப்பா இருங்க, கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. அவன் உங்களை பார்க்கிறானான்னு பாருங்க, கெட்டு போயிடாதீங்க. இந்த எத்தனை காரியங்கள் சொல்ல முடியும் அதுல இருந்து. நீங்க அதை குறித்து அவனை பாருங்க, உங்களை பார்க்காதீங்க, அவனை பாருங்க. எப்படி என்று அவரே சொல்றார். அந்த விளக்கத்தை அவரே கொடுக்கிறார். அறிவுள்ளவனாகிய உன்னை விக்கிரக கோவிலே பந்தியிருக்க ஒருவன் கண்டால் பலவீனனாயிருக்கிற அவனுடைய மனசாட்சி விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை புசிப்பதற்கு துணிவு கொள்ளும் அல்லவா என்று சொல்றார்.
அப்படியானால் இந்த செயலுக்கு ஒரு சகோதரன் காரணமாக இருப்பான் என்றால் அதை செய்வது நல்லதா, செய்யாமல் இருப்பது நல்லதா? தேவன் என்ன சொல்றாரு? ஒன்றையும் செய்யாதே. அவனை கெடுக்க முடியுமா? கெடுக்க முடியும். எதுக்காக? என்னுடைய அறிவு நிமித்தமாக. எனக்கு இப்ப அதிகாரம் இருக்கு, அது ஒண்ணும் இல்லை நான் நினைக்கிறேன். ஆனாலும் என்னுடைய அறிவு என்னோடு இல்லாமல் அவன் பார்க்கும்படி செய்கிற பொழுது அவன் கெட்டு போகிறான், அவனை துணிவு கொள்ள செய்கிறோம், அவன் தவறி போகிறான், அவன் பலவீனப்படுகிறான். அப்ப அவனை வீட்டு விட்டு விரட்டி விட்டுலாமா? போடா, எல்லாம் சும்மா சும்மா எல்லாம் செய்யவே முடியல, ஓடுறா ஓடுறா அப்படி விரட்டி விட்டலாமா? அப்படிப்பட்ட பெற்றோர் இருக்கிறாங்க. விரட்டி விட்டுட்டா நம்ம அந்த விரட்டுறதுக்கு அதிகாரம் எங்கிருந்து பெற்றோம்? அதை விரட்டுறதுக்கு நம்ம அதிகாரத்தை எங்கிருந்து பெற்றோம்? இயேசு அந்த வேலையை செஞ்சிட்டாரா? சபைந்து வரும்போது சில காரியங்கள் செய்யும்போது நீங்க எப்படி செய்யுங்க, ஆனா சத்துருவா என்னாத சகோதரனா என்னன்னு சொல்றாரு. விரட்டலாம், அங்கிருந்து விரட்டி விட்டுறலாம் அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தரா நீங்க எவ்வளவு பேர் விரட்டுவீங்க? இதை நாம் தொடர்ந்து பேசுவோம், இன்னும் முடியல. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அருமையான தேவனுக்கு நீதியான பெற்றோரா நாம் இருப்போம். இயேசுவை போல, பவுலை போல, ஆபிரகாமை போல நாம் பிள்ளைகளுக்கு முன்னாடி நல்ல வழிநடத்துனர்களாக, பொறுப்புள்ள ஒரு பெற்றோராக, பிள்ளைகள் ஆத்துமாவில் நலன் கருதி பிள்ளைகளை இடர பண்ணாமல் அவர்கள் நம்மை குற்றம் சாட்டாதபடி கவனமாக இருப்போமாக. பொய்யாய் குற்றம் சாட்டினா அது போகட்டும், ஆனால் நாம் இப்படி நடந்து கொண்டு குற்றம் சாட்டினா நாம் நேர்மையாக ஒத்துக்கொள்வோமாக. அப்ப அப்படிப்பட்ட பெற்றோராய் நாம் இருக்கிறோமா என்பதை நாம் தெளிவு செய்வோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு முன்னாக நம்மை தாழ்த்துவோம். இயேசு எப்படி தாழ்த்தி ஊழியம் செய்தாரோ அதே போல தாழ்த்தி நிந்தைகளையும் அவமானங்களையும் சகித்துக் கொள்வோமாக. சகித்து கொண்டு பிள்ளைகளை ஆதாயப்படுத்துவோம். ஒரு ஆத்துமாவும் கெட்டுப்போக என்னால் கெட்டு போய்விடக்கூடாது. பாருங்கள், ஒரு பெற்றோர் ஆத்துமாக்களை கெடுக்க காரணமாக இருக்கக்கூடாது. நம்ம ஒரு பெற்றோரால எத்தனை ஆத்துமா கெட்டு போச்சுங்கிறத நம்ம கணக்கு போட்டு சொல்ல முடியுமா? சொல்ல முடியும். கெடுக்கலாமா? கெடுக்கக்கூடாது. பவுலால அந்த ஆத்துமா கெட்டு போச்சா? மன்னிக்கணும். பேதுருவால கெட்டு போச்சா? தேவன் அதை கணக்கு பார்த்தாரா? பார்க்கிறார். நம்மளை கணக்கு பார்க்க மாட்டாரா? நிச்சயமாய் பார்ப்பார். நாம் பயந்திருப்போம், தேவனுடைய அன்பில் வளருவோம், அன்போடு செய்வோம். இரக்கம் நிறைந்த நல்ல பிதாவே, தேவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிற பொறுப்புகளை நாங்கள் நன்மைக்கு எதுவாய் பயன்படுத்த உதவி செய்யும். பிள்ளைகளுக்கு முன்பாக நீதியான பெற்றோராய் வாழ உதவி செய்யும். இவருடைய மாதிரியை பின்பற்றுகிற பெற்றோராய் வெளிச்சத்தில் நடக்கிற பிள்ளைகளாய் இருக்க ஒரு நாங்கள் இயேசுவை போல பவுலை போல நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். தாழ்மையான இருதயத்தை தாரும். எங்களுடைய அறிவு இருமாப்பை உண்டாக்கும். நாங்கள் அன்போடு நடக்கக்கூடிய சிந்தை அதிகமாய் தாரும். நிந்தைகளையும் அவமானங்களையும் தாங்குவதற்கு சகித்துக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். பிதாவே, பிள்ளைகள் எங்களால் கெட்டு போய்விட்டால் நாங்கள் கணக்கு சொல்ல வேண்டியிருக்குமே.
ஆகவே நாங்கள் அதற்கான தாழ்த்தி வருந்தி வேலைகளை செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே. மீண்டும் அந்த பாடம் முடியல, நம்ம தொடர்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.